மண்டே ஈவினிங் அம்மா எனக்கு மெடிசன் வாங்குறதுக்காண்டி ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. மணி 3:30 ஆயிடுச்சு. பிள்ளைங்களும் வந்துடுவாங்கன்ட்டு சாதம் வச்சாச்சு. இன்றைக்கி இட்லி, சாம்பார், சட்னி அப்படி தான் வந்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்ச் அமேசானில் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சீத்தாப்பழம் என்னோடய ஃபேவரட், பிள்ளைங்களோடது இது. கிராசரி வாங்கையில் பூண்டு வாங்கியிருந்தேன். நல்ல பெருசு பெருசாக இருந்துச்சு. அம்மா கொண்டு வந்த வாழைக்காய் அப்படி தான் இருக்குது இப்போல்லாம். அதே மாதிரி அரிசி வந்துட்டு கழுவி காய வச்சு வச்சுருக்கேன் இடியப்பத்துக்காண்டி அரைக்கிறதுக்கு. இட்லி, சாம்பார், சட்னி தான் இன்றைக்கி ஆஃப்டர்நூனுமே சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நாட்டுச்சோளம் வேக வச்சு வச்சுருக்கோம் பிள்ளைங்களுக்கு. அரிசி கழுவுற தண்ணி, சாதம் வடித்த தண்ணி எல்லாமே நம்ம தனத்துக்கு தான் வந்து போகுது. மிளகா மல்லி வந்து இல்லை, அதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வீடு எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. என்னோடய ரிப்போர்ட்டை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் மெடிசனு, அதுக்கப்புறம் ஊசி மருந்து எல்லாமே வந்து அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீசன்லேயும் எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே வந்து கிடைக்கிது. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீசனுக்கு சீசன் தான் வந்து எல்லாம் கிடைக்கும். அதுவே ரொம்ப ரேராக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா A to Z எல்லாமே சூப்பராக வந்து கிடைக்குது. அந்த கடலை நல்லா முத்தி இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஈவினிங் போல் பார்த்தீங்க அப்படின்னா சூடாக வந்து டீ வந்து போட்டிருந்தேன். டீ மட்டும் போட்டுட்டு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறுக்கை உடச்சி போட்டு நான் வந்து குடித்தேன். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நைட்டு டின்னருக்கு சூப்பரான கத்திரிக்காய் கருவாடு தொக்கு வச்சு சாதம் வச்சு சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு.